வணக்கம், இது நம்ம டிஆர் எக்ஸ்ப்ளோரர். siruvapuri அப்படின்ற பேர் வந்து சிறுவர்கள் ராமர் கூட போர் புரிஞ்சதா சொல்லப்படுது. அதனாலதான் அந்த ஊருக்கு வந்து சிறுவாபுரின்ற பேரும் வந்ததா வந்து சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அங்க ஒரு பெரிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரகத மயில் இருக்கு அப்படின்றது புறநானூர்ல எழுதப்பட்டிருக்கு. ஸோ நானும் அதை ஒருத்தவங்க சொல்லி தான் பார்த்தேன். ஸோ மரகத மயில் இருக்கு அப்படின்றாங்க. ஸோ அங்கே வந்து ரெண்டு முருகரோட ஸ்டாச்சு இருக்கும். அதே மாதிரி மயிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து ரெண்டு மயில் இருக்கும். ஃப்ரண்ட்ல நம்ம போனோம்னா அந்த கொடிமரத்துக்கு பக்கத்துல நம்ம பார்க்கலாம். ஸோ ஃப்ரண்ட்ல அண்ட் பேக்ல பக்கத்துல பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ரெண்டு மயில் இருக்கும். இது வந்து நான் எந்த கோயில்லையுமே பார்த்ததில்லை. அதே மாதிரி siruvapuri கோயிலுக்கு வந்து இன்னைக்கும் ஒரு ஐதீகமாக சொல்லப்படுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பிரம்மா, விஷ்ணு, சிவன், முப்பெரும் தேவிகள், இது அஷ்ட பாலகுமாரர்கள் இன்னைக்கும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறதா ஒரு ஐதீகம் சொல்றாங்க அங்க இருக்கிறவங்க, அங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. இப்போ சிறுவாபுரியில வந்து ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆறு வாரம் நம்ம வேண்டிக்கிட்டு இங்க வந்து விளக்கு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வேண்டினது வந்து நடக்குது. அது மட்டும் இல்லாம வீடு இது வரைக்கும் இல்லாம இருக்கவங்க, இல்ல வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த இந்த கோயில் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. அது நானுமே நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கேன், நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம முருகர்கிட்ட வந்து என்ன வேண்டுறோமோ அதை வந்து கடவுள் நமக்கு வந்து கண்டிப்பா கொடுத்துட்றாரு. ஸோ உங்களுக்கு வீடு கட்டணும் அந்த மாதிரி ஏதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா siruvapuri கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போங்க. ஸோ முருகருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்த நாள்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களால செவ்வாய்க்கிழமையில சிறுவாபுரிக்கு வர முடியல அப்படின்னா உங்களால் என்னைக்கு முடியுதோ வாரத்துல ஒரு நாள் வந்து அந்த ஆறு வாரம் வந்து கண்டிப்பா உங்களோட வேண்டுதலை நீங்க முருகர்கிட்ட வச்சுட்டு போங்க. அது கண்டிப்பா நிறைவேறுது. நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நானும் பர்சனலாக அங்கே போய் பார்த்துருக்கேன். ஸோ நீங்களும் ஒரு ஆறு வாரம் போய் பாருங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலை முருகர்கிட்ட சொல்லுங்க. முருகர் கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு செய்வார். உங்களுக்கு அது நடந்ததுக்கப்புறம் உங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம சேனலில் கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்க. siruvapuri கிட்ட வந்துட்டோம், கோயில்கிட்ட. அந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் முருகரோட வேல் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் நம்ம கோயிலோட கோபுரத்தையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி சண்டே. ஸோ இங்கேருந்தே பார்க்குறீங்க எவ்வளோ வண்டிங்க நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் கூட்டம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம முருகரோட கோபுரத்தை பார்க்க போகிறோம். சிறுவாபுரிக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் முருகருடைய siruvapuri கோபுரம். இன்னைக்கு நல்ல ரஷ் இருக்குது, சண்டே.
ஆறாக பாலாக ஊற்றிட தேனாக பூமாலை சூட்டிட ஓங்கார உன் ரூபம் பார்த்திட வந்தோமையா.
இன்னைக்கு சண்டே பயங்கர கூட்டமாக இருந்தது. நம்ம இப்போ சாமி பார்த்துட்டு வெளில வந்துட்டோம், கிளம்பிட்டோம். ஸோ எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நம்ம இன்னைக்கு வந்து முருகரை மூலஸ்தானத்தில் போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்களால் அந்த உள்ள வீடியோஸ்லாம் எங்களால் எடுக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல நல்லா சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப மனசு நிம்மதியாக மனசு நிறைவோட நாங்கள் கிளம்பியிருக்கோம். ஸோ நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் அபிஷேகம் நடக்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா வெயிட் பண்ணி அபிஷேகத்தை பார்த்துட்டு சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸோ எவ்ரி வீக் இனிமேல் நாங்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் எங்களோட டீம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு ஒரு சிலது பப்ளிக் அவேர்னஸாகவும் இருக்கும், சிலது வந்து டெம்பிள் பற்றியும் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஜென்ரலாக உங்களுக்கு ஒரு சில நல்ல கண்டென்ட்டுங்களை நாங்கள் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறோம். ஸோ அதில் முதல் துவக்கமாக இன்றைக்கி நம்ம siruvapuri கோயிலுக்கு போயிட்டு முருகன் அருளோட இன்றைக்கி நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு இது கொடுங்க. இன்னும் நாங்கள் நிறைய நல்ல கண்டென்ட்களை நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தருவோம்.